ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சாயப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு தெரியுங்களா? விளக்கு ஏற்றுறதுங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம சாயப்பா சீரடியில் தங்கியிருந்தார். துவாரகமாயி அப்படிங்கிற அந்த மசூதியில் சாயப்பா தங்கியிருந்தார். அவர் டெய்லியும் விளக்கு ஏற்றுவார். அப்படி விளக்கு ஏற்றிட்டு இருக்கும் பொழுது அங்கே எண்ணெய் வியாபாரி அவர் அங்கே இருப்பாங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு எண்ணெய் கொடுப்பாங்க. இவர் என்ன டெய்லி விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கிறாரு மசூதிக்கு, நாம் இவங்களுக்கு எண்ணெய் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எண்ணெய் கொடுக்கறதுக்கு மறுத்துட்டார் அந்த எண்ணெய் வியாபாரி. உடனே நம்ம சாயப்பா, நீங்கள் எண்ணெய் தரலினாலும் என்ன, நான் வந்து முழு மனதோடு நான் விளக்கு ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாயப்பா தண்ணி எடுத்து ஊற்றி விளக்கு ஏற்றினார். உடனே அந்த விளக்கு அவ்வளோ ஜோதியாக எரிந்தது. அப்போ சாயப்பாவோட மகிமையை அவங்க பார்த்து மிகவும் பெருமையடைஞ்சு உங்களோட நான் தப்பு செஞ்சிட்டேன்னு உணர்ந்தாங்க. அப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவார் நம்ம சாயப்பா.